KollyFlix நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு நம்மளோட சீனியர் ஜேர்னலிஸ்ட் சபிதா ஜோசப் அவங்க கிட்ட சினிமா வட்டாரத்தை பற்றி நிறைய தெரிஞ்சுக்க போகிறோம். நமக்கு தேவைப்பட்ட கேள்விகளை அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நிறைய கிசுகிசுக்கள் தளபதி த்ரிஷா மேமை பற்றி வந்திருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்து ஒரு ரசிகையா என்னால் வந்து அதெல்லாம் ஆனால் அதெல்லாம் நம்ப முடியாது, ரொம்ப கஷ்டமா இருக்கும். பட் இதில் ஜோடி சேருவாங்களா, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஒரு மிகப்பெரிய காம்பினேஷன். அந்த காம்பினேஷனில் வந்து சக்ஸஸ் ஆகிருக்கு.
ஆமாம்
ஏன்னா உங்களுக்கு கில்லி வந்து மிகப்பெரிய சூப்பர் ஹிட்டு, குருவி சூப்பர் ஹிட்டு, அதே மாதிரி உங்களுக்கு திருப்பாச்சியும் ஒரு பெரிய சூப்பர் ஹிட்டு.
ஆமாம்
ஏன்னா சில காம்பினேஷன் வந்து கரெக்டாக பொருத்தமாக இருக்கும். ரெண்டு பேருக்கும் அந்த காம்போ இருந்தது, ரெண்டு பேருக்கும் அந்த ஒரு லவ்வும் இருந்தது. த்ரிஷா அந்த இதில் உங்களுக்கு அந்த கில்லியிலேருந்து ஆரம்பித்து இவங்களுக்குள்ள ஒரு லவ் உண்டாயிடுச்சு. அவங்களுக்கு ஒரு லவ் இருந்தது, அவங்களுக்குள்ள ஒரு புரிதல் இருந்தது. அதனால் கட்சியில் வந்து சேர்ந்தாங்கன்னா அநேகமாக அவருடைய விஜயுடைய கட்சியில் பொதுச் செயலாளராக சேரலாம், அல்லது அந்த நம்ம புரட்சி தலைவருடைய கட்சியில் இவர் வந்து சேர்ந்தாங்களே ஜெயலலிதா கொள்கை பரப்பு செயலாளர், அந்த மாதிரி இவங்களும் வந்து விஜயுடைய கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக வந்து சேரலாம்.
ஆமாம்,
ஏன்னா அப்போ தான் ஒரு அழகான பொண்ணு வரும்போது, அழகான ஒரு நடிகை வரும்போது கூட்டம் எக்கச்சக்கமாக சேரும், கூட்டம் உருவாகும், ஓட்டுக்களை வாங்கலாம் அப்படிங்கிற இதாகும். அது அநேகமாக இன்றைக்கி வந்து ஒரு விஷயம் வைரல் ஆகிட்டு இருக்குது. ஏடிஎம்கே கூட அவர் கூட்டணி சேருவார், ஏடிஎம்கேல எடப்பாடி அவருக்கு 80 சீட் தரேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்லாம் இப்போ சொல்லிகிட்டு இருக்காங்க. அதனால் வந்து இவங்களுக்குள்ள அந்த அநேகமாக த்ரிஷா கடைசி படத்தில் வரலாம், வராவிட்டாலும் கூட அந்த கட்சி அவருடைய கட்சியில் இருப்பாங்க. அநேகமாக இப்போ அந்த அவருடைய கடைசி படம் வந்து ஒரு அரசியல் சட்டையர் படம். வினோத் தான் பண்ணுறார், ஹெச் வினோத் தான் அதை டைரக்ஷன் பண்ணுறார். அவர் தான் டைலாக்லாம் எழுதிட்டுருக்காரு, இது பண்ணிகிட்ருக்காரு. அது ஒரு அரசியல் சாயம் பூசப்பட்ட படமாக வரும். ஹீரோயின் இருப்பா சமந்தா.
சமந்தா மேம்.
சமந்தா இப்போ ஒரு கடைசி படத்தில் சமந்தா வந்து அதில் அவங்க ஜோடி சேர்றாங்க. அதுவும் பேசிக்கிட்டு அந்த ஒரு ஜோடி சேர்றதா பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே,
அநேகமாக த்ரிஷாவும் ஒரு ஜோடி இருக்கலாம். ஏன்னா ரெண்டு ஜோடி இருந்தால் என்ன இருக்குது, யாருக்கு கேட்க போகிறாங்க? அழகான ரெண்டு ஜோடி இருந்தால் ஒரு ரெண்டு டூயட்டு ரெண்டு சாங்கு அந்த மாதிரி போயிட்டு இருக்கனால அதனால் இருக்கலாம். அவங்க அவருடைய த்ரிஷாவுக்கும் அவங்களுக்கும் சொல்லப்படுற அந்த கிசு கிசு ஏற்கனவே உண்மை மாதிரி போயிட்டு தான் இருக்குது. இதை பற்றி சர்ச்சை ரொம்ப நாளாக கிளம்பிட்டு இருக்கு. இவங்களுக்குள்ளே அந்த ஒரு இடையில வந்து ஒரு விக்ரமுக்கும் அவங்களுக்கும் ஒரு லவ் நடந்தது, அது அப்படிம்பாங்க. அது அந்த பிரிஞ்சு போயிட்டு மறுபடியும் இவங்களுக்கும் உங்களை லவ் நடந்தது, அதுவும் பிரிஞ்சு போயிட்டாங்க. அது காரணம் அவங்க அப்பா தான் சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் வந்து விஜய்க்கும் த்ரிஷாவுக்கும் ஒரு கிசு கிசு பெருசாக வரும்போது எஸ்ஏசி அவங்க அப்பா வந்து அதை ஒரு பிரேக் போட்டு இந்த மாதிரி வரக்கூடாது, நீ நல்லா வளர்ந்துட்டு வர்ற காலகட்டம், இந்த நேரத்தில் இந்த மாதிரி கிசு கிசு வந்தால் உன்னுடைய லைஃப் இதாகும் அப்படின்னு தளபதிக்கும் தலைவிக்கும் தலைவிக்கும் திரிஷாவுக்கும் அவங்க இடையில ஒரு பிரேக் போட்டவுடனே ரெண்டு பேரும் வந்து அதுக்கு பிறகு அவங்க பிரிஞ்சிடா. அதுக்கு பிறகு வெவ்வேறு நடிகை கூட நடிக்கிறாரு. ஒரு பெரிய பீக்கில் அவர் போயிடுறாரு. இதுக்கு பிறகு மறுபடியும் உங்களுக்கு இப்போது ஒரு 20 வருஷத்துக்கு பிறகு நினைக்கிறேன் அந்த இதில் லியோவில் வந்து நடிக்கிறாங்க.
ஆமா, லியோ.
லியோவில் நடிக்கும்போது மறுபடியும் அவங்களுடைய நட்பு, பழைய நட்பு, பிரிந்தவர் மீண்டும் கூடி சேர்ந்திரும் போது அழுதால் கொஞ்சம் நிம்மதி அப்படின்னு ஒரு பாட்டெல்லாம், ஒரு பழைய பாட்டு. அந்த மாதிரி ஒரு ஒரு நட்பாக இருந்தவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மறுபடியும் சந்திக்கும் போது ஒரு சந்தோஷம் வரும், ஒரு மகிழ்ச்சி வரும், அவங்களுக்குள்ள ஒரு ஹக் பண்ணிக்கலாம், அதெல்லாம் பண்ணலாம். ஏன்னா இது பிரிஞ்சவங்க தானே, பிரிஞ்சவங்க மறுபடியும் சேர்ந்த மாதிரி.
ஆமா,
அதே மாதிரி உங்களுக்கு ஃபாரினில் போகும்போது அவருக்கு தேவையான செல்லெல்லாம் இது வாங்கியிருக்காரு, வாங்கி கொடுத்துருக்காரு. அது நட்பின் அடிப்படை, அவரோட நட்பின் அடிப்படை நான் அப்படி தான் சொல்லுவோம், நட்பின் அடிப்படையில் வாங்கி கொடுத்துருக்காரு, இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கு.
அது எல்லாம் நட்புக்குள்ளே இருக்கிறது தானே.
அதனால் வந்து அவங்க நட்பு மறுபடியும் தொடங்கியிருக்கு. அவங்க அநேகமாக அந்த அவங்களுடைய கட்சி அலுவலகத்துக்கு கீழே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு கட்சியை பற்றி டிஸ்கஷன் பண்ணுறதுக்கு ஒரு சந்திக்க ஒரு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி இருக்காங்க. அதை வந்து அநேகமாக உங்களுக்கு வந்து த்ரிஷா நடிக்கலாம், அந்த இதில் ஏதாச்சும் அவங்களுக்கு ஒரு போர்ஷன் வரும், ஒரு கேரக்டர் நடிக்கலாம். அதே மாதிரி கீர்த்தி சுரேஷும் நடித்தாலும் நடிக்கலாம். ஏன்னா கீர்த்தி சுரேஷுக்கும் அவருக்கு தான் ஒரு கதை ஓடிட்டு இருந்தது. கீர்த்தி சுரேஷுக்கும் விஜய்க்கும் ஒரு லவ் அப்படின்னு ஓடிட்டு இருந்தது. அதே மாதிரி கீர்த்தி சுரேஷ் இப்போ நடித்தாங்களும் அல்லது அவர் கட்சி ஆரம்பித்தாங்க கூட அவங்க ஒரு கூட வரலாம். ஏன்னா கேரளாவில் இவருக்கு ரசிகர்கள் அதிகமாக இருக்காங்க. கேரளாவில் ஒரு ஏதாச்சும் ஒரு எம்பியோ எம்எல்ஏவாகவும் இவங்களை கீர்த்தி சுரேஷன் இவருடைய கட்சி சார்பாக நிப்பாட்டலாம். அந்த மாதிரி இந்த மாதிரி சோர்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. அதனால் இவங்க மறுபடியும் வந்து கீர்த்தி சுரேஷ் இவங்க திரிஷாவை சேர்ந்து இவங்க கூட நடிக்கலாம். அதே மாதிரி இவரோட கட்சியாக தொடங்கும் போது இது பண்ணலாம். ஏன்னா இன்னும் 2 வருஷம் தானே இருக்குது. அதுக்கான பயிற்சிகள் இப்போ எடுக்க ஆரம்பிச்சிட்டார். இப்போ வந்து அரசியலில் எப்படி பேசணும், மைக் முன்னாடி எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும், மக்கள் மத்தியில் எப்படி இது பண்ணணும், அதெல்லாம் வந்து ஒரு பயிற்சி எடுத்துகிட்டு இருக்கார். அதுக்குன்னு ஒரு அரசியல் பயிற்சி கொடுக்குறவர் ஒருத்தர் வந்து இவருக்கு வந்து என்னென்ன மாதிரி அந்த தலைவர்களோட மீட் பண்ணும்போது எப்படி மீட் பண்ணணும், ஒரு கேள்வி, ஒரு கான்ட்ரவர்சியான கேள்வி கேட்கும்போது அதை எப்படி எதிர்கொள்ளணும் அப்படின்லாம் பயிற்சியெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. அந்த பயிற்சியெல்லாம் இப்போ சக்ஸஸாக பண்ணாருன்னா இந்த 2 வருஷத்தில் 2026 வந்து உங்களுக்கு தேர்தலில் வர்றார். 2031 எப்படி ஒரு எதிர்கட்சியாக வரணும் அப்படின்னு ஆசைப்படுறார்.